Hello friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதான் சாப்பிட்டுட்டு கிளம்பி ரூமுக்கு போயிட்டு இருக்கிறேன். லாஸ்ட் வீடியோ கண்டினியூ தான். இன்றைக்கும் bahrain போக வேண்டியது இருக்குது. கார் எடுத்துக்கிட்டு நான் நாலு மணிக்கு வந்துட்டு இங்கே கோபாரில் வந்துட்டு ஒன்று ஓனரோட அந்த அரபிக்காரன் போகிற தோப்பு இருக்குது. அந்த தோப்பு வந்துட்டு ட்ரெஸ் கடையில் தைக்க கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு தான் நம்ம bahrain கிளம்பணும். ஏன்னா இன்னைக்கு ஈவெண்ட் இருக்குது ஓனருக்கு. ஸோ அதனால ஏழு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால நான் இங்கே அசர்லேருந்து கிளம்பி எடுத்துகிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். போய் அங்கே போய் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல. அதனால நம்ம இன்னைக்கு bahrain போகிறது தான். அதே வீடியோ தான், லாஸ்ட் வீடியோட இது கண்டினியூ தான். உங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மீட் பண்ணலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ரூம்லேருந்து கிளம்பி கோபாரில் இருக்க கையாஸ் அப்படிங்கிற ஒரு டைலர் ஷாப்புக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். ஓனரோட அரபி தோப் அந்த ட்ரெஸ் வாங்குறதுக்காண்டி போயிட்டு இருக்குது. நேற்று அதனாலேருந்து தான் பஹ்ரைன்லேருந்து தம்மாமுக்கு வந்தேன். அந்த தோப்பு வாங்குறதுக்காண்டி தான் வந்தேன். ஓனருக்கு அங்கே ஈவெண்ட் இருக்குது. ஸோ அதனால வாங்க வந்திருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு அந்த கையாஸில் ரெடி ஆயிடுச்சான். அந்த டைலர் ஷாப்பில் போயிட்டு அந்த தோப்பு எடுத்துக்கிட்டு நம்ம நேராக bahrain தான் போக போகிறோம். கார்லேயே போக போகிறோம். நேற்று bahrain போனது ஃபஸ்ட் டைம் போனது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது. நானே எதிர்பார்க்கல. நேற்று எதிர்பார்க்காம தான் நம்ம பஹ்ரைனுக்கு காரில் போக வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் நேற்று ஓனரையோட கூட்டிகிட்டு போயிருந்தேன். இன்னைக்கு தனியாக bahrain போகிறேன். அது உண்மையாலே எனக்கே ஒரு ரொம்ப எக்ஸைட்டடாக ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. அந்த பாலத்தை, பீச்சு, அந்த கடலெல்லாம் தாண்டி அந்த பாலத்தில் போகிறது உண்மையாலே அது பெரிய ஒரு சர்ப்ரைஸான ஒரு இதாக இருக்குது. இன்னைக்கு வாங்க நம்ம போய் போகிறோம். அதை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுறோம்.
நம்ம அந்த தோப்பு வாங்குறதுக்காண்டி, அரபி ட்ரெஸ் வாங்குறதுக்காண்டி வந்தாச்சு. சுவைக்கேத்துங்கிறதுல தமாமில் சுவைக்கேத்துங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. இது ஃபுல்லாக இந்த இதுதான் அந்த கடை, தோப்பு கடை. இதை வாங்கிக்கிட்டு இப்போ நம்ம திருப்பி பஹ்ரைனுக்கு போகணும். நம்ம கார் எடுத்துக்கிட்டு இன்னும் ரெடி ஆகலன்னு வேறு சொல்கிறாங்க. ஓனர் தெரிஞ்சால் செம்மையாக கத்துவாப்பில். அது வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் ஆல்ரெடி அங்கே ஈவெண்ட் ஆறரை மணி, இங்கேயே அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ நான் இங்கேருந்து bahrain போகணும். எல்லா செக்யூரிட்டி வேலையும் முடிச்சுட்டு போகணும் வேறு. அதுக்கு லேட்டாகும். அதான் சொன்ன கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க போயிருக்காங்க.
இப்போ பாலத்தில் ஏறியாச்சு. தமாம்லேருந்து bahrain போகிற பாலம் இதுதான். தெரியுதா பீச்சு? இது இந்த பாலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கேருந்து நூறு அந்த ஸ்பீடு. இங்கேருந்து இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் என்னமோ இருக்குது. நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போகணும். ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. ரெண்டு சைடும் கடலுங்க, சுற்றி நடுவில் பாலம். நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு. கேமரா வேறு, வீடியோ எடுக்கிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா தேவையில்லாம ரிஸ்க் எடுத்து அது ஃபைனு விடுவோம். இதுதான் bahrain இமிக்ரேஷன். இது ஃபுல்லாக இமிக்ரேஷன். இங்கே போய் தான் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போகணும். இப்படி தான் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் கவு கவுண்ட்ரு. ஒவ்வொரு இடத்துல அவங்கவுங்க ஒரு ஒரு செக்ஷனில் தான் காரில் நம்ம இமிக்ரேஷன் முடிச்சுட்டு போக முடியும்.
இந்த பஹ்ரைன் பள்ளிவாசல். இப்போ நம்ம இங்கே சும்மா சும்மா ஸ்டாப் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு போகலாமேன்னு தான் நிறுத்தினேன். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நிறுத்தின அப்படின்னா ஓனர் சத்தம் போட ஆரம்பிச்சிருவார். நம்மளால் பேச்சு வாங்கிட்டு இருக்க முடியாது. அதனால் நம்ம இதுலேருந்து கிளம்பிட்டா அதுதான் நம்மளுக்கு நல்லது. இதுக்கு மேலே எங்கே போகிறாங்க, அந்த ஈவெண்ட் இருக்குது. என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் உங்களுக்காக எடுத்து காட்டுறேன், கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கப்புறம் போகக்கூடிய ஹோட்டல் இதுதான். இங்கே தான் ஓனர் இருக்காப்புல. இப்போ நம்ம போகிற ரெஸ்டா ஹோட்டல் இதுதான். இங்கே தான் போகணும். பஹ்ரைன் வந்தாச்சு. பஹ்ரைனில் எங்கள் அப்பாவோட அண்ணன் பையன் இருக்கிறாரு. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனை பார்க்கறதுக்காண்டி என் பெரிய பையங்க இருக்காங்க. அதனால வந்தேன். அப்படியே பஹ்ரைனையும் சும்மா லைட்டாக சுற்றி பார்த்துட்டு திருப்பி ரிட்டன் சவுதி தமாம் போகணும். அதனால் வந்ததோட எங்கள் அண்ணனையும் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு பஹ்ரைன் வந்தேன். இது ஈஸ்ட் ரஃபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக கோல்டு ஷாப்பு இது மாதிரி ஏரியா. தமாவிலலாம் பார்த்தீங்கன்னா சீக்கோன்னு சொல்லுவாங்க, ரியாத்தில் பத்தான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது ஒரு ஏரியா தான். அண்ணன் கோல்டு ஷாப்பில் தான் ஒர்க் பண்ணுறாரு. பதினெட்டு வருஷமாக இருக்கிறாரு. ஓனர் வந்து குஜராத்தி, நம்ம இந்தியன்ஸ் தான். ஸோ இந்த ஏரியாவுக்கு வந்தேன். நம்ம காரை நிறுத்திட்டு நம்ம அண்ணனையும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போயிடலான்னு பஹ்ரைனுக்கு வந்திருக்கிறேன். சரி, வந்ததோட எல்லாத்தையும் சுற்றி பார்த்துருவோம்ல, அந்த ஒரு என்ஜாய்க்கு தான். இனி அடுத்த வீடியோவில் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். நன்றி, பை பாய். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்கள்.